என் ஆண்டவர் என்னோடு. Praise the Lord. அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன், அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். திருப்பாடல் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினைந்து. விவிலியத்தில் உள்ள எல்லா ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களிலும் முக்கியமானதும் திரும்ப திரும்ப வருகிறதுமான ஒரு வாக்குத்தத்தம் நான் உன்னுடனே இருப்பேன் என்பதுதான். ஆபிரகாமே, நான் உனக்கு மகாபலனும் கேடகமுமாயிருக்கிறேன் என்று ஆபிரகாமுடன் கூறிய ஆண்டவர், யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று யாக்கோபிடம் சொன்னார். அதேபோல் யோசுவாவிடம், நான் மோசேயுடன் இருந்தது போல உன்னுடனும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. யோசுவா ஒன்று ஐந்து என்கிறார். விவிலிய மனிதர்களிடம் நான் இருக்கிறேன் என்ற இருக்கிறவராகவே இருக்கிறவன் விடுதலை பயணம் மூன்று பதினாலு என்ற பெயருடைய நம் ஆண்டவர் இன்று உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தைகள், பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். ஆம் அன்பானவர்களே, எதை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? வியாதியையா, வறுமையையா, குடும்ப பிரச்சனையையா, வேலையில்லா திண்டாட்டத்தையா, சமாதான குலைச்சலையா? எது உங்களை வாட்டி கொண்டிருக்கிறது? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லும் இந்த வார்த்தை, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பது நிச்சயம் உங்களது பயத்தை போக்கும். ஏனென்றால் அவர் இருக்கிறேன் என்றால் நிச்சயம் நம்மோடு இருப்பார். ஏனென்றால் அவர் வாக்கு மாறாதவர். அவர் பெயரே இம்மானுவேல். மத்தேயு ஒன்று இருபத்தி மூணு. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பது அர்த்தமாகும். அவர் ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, இரண்டு வருடம் அல்ல, இதோ உலக முடிவு வரை என்னாலும் நான் உங்களுடன் இருக்கிறேன், மத்தேயு இருபத்தி எட்டு இருபது என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆம், ஆண்டவர் நம்மோடு இருப்பது உண்மையிலும் உண்மை. ஆனால் நாம் அவருடன் இருக்கிறோமா அல்லது இருக்க விரும்புகிறோமா என்பதுதான் முக்கியம். நம் வீட்டிற்கு ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுவோம். அவருக்கு பிடிக்காத காரியங்களை நாம் செய்து கொண்டிருந்தோம் என்றால் அவர் நம் வீட்டில் தங்கி இருப்பாரா? இல்லையே, வெளியேறி விடுவார் இல்லையா? அதே போல்தான் நம்மோடு இருந்து நம்மை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று நம்மிடம் வரும் நம் ஆண்டவரை நம் இல்லத்தில் நம் உள்ளத்தில் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் அவருக்கு பிடித்தமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருந்தோம் என்றால் நிச்சயம் நம்மோடு தங்கியிருக்க மாட்டார். பரிசுத்தராகிய அவரால் நிச்சயம் நம்மோடு தங்கியிருக்க முடியாது. இதை மிகவும் அருமையாக நீதிமொழிகள் ஒன்று இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரைக்கும் இவ்வாறு ஆண்டவர் கூறுகிறார். நான் கூப்பிட்டேன், நீங்களோ செவி கொடுக்க மறுத்தீர்கள். உங்களை அரவணைக்க கையை நீட்டினேன், எவரும் கவனிக்கவில்லை. என் அறிவுரைகளுள் ஒன்றையும் பொருட்படுத்தவில்லை. என் எச்சரிக்கை அனைத்தையும் புறக்கணித்தீர்கள். ஆகையால் உங்களுக்கு இடுக்கண் வரும்பொழுது நான் நகைப்பேன். உங்களுக்கு பெரும் கேடு விளையும் பொழுது ஏளனம் செய்வேன். பேரிடர் உங்களை புயல் போல தாக்கும் பொழுது, இடுக்கண் உங்களை சுழற் காற்றென அலைக்கழிக்கும் பொழுது, துன்பமும் துயரமும் உங்களை சூழ்ந்து கொள்ளும் பொழுது நான் எள்ளி நகையாடுவேன். அப்பொழுது நீங்கள் என்னை நோக்கி மன்றாடுவீர்கள், நான் பதில் அளிக்க மாட்டேன். ஆவலோடு என்னை நாடுவீர்கள், ஆனால் என்னை காண மாட்டீர்கள். எவ்வளவு கடுமையான வார்த்தைகள்! வானையும் பூமியையும் படைத்து ஆண்டு வருகின்ற நம் ஆண்டவர் நம்மிடம் வர விரும்பும் பொழுது நாம் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், அவரை நாம் கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு பதிலளிக்க மாட்டேன் என்று கூறுவதை நாம் இங்கு பார்க்கிறோம். மேலும் அவர் என்னிடம் அச்சம் கொள்வதில் உங்களுக்கு விருப்பம் இல்லை, என் அறிவுரையை நீங்கள் ஏற்கவில்லை, என் எச்சரிக்கை அனைத்தையும் அவமதித்தீர்கள் என்றும் இங்கு கூறுகின்றார். ஆகவே அன்பானவர்களே, அவரது அறிவுரைகள் அடங்கிய விவிலியத்தை நேசித்து வாசித்து அவர் மேல் உள்ள பயத்துடன் வாழ்ந்து அவரை உறுதியாய் பற்றி கொண்டோம் என்றால் அவர் நம்மோடு தங்கி இருப்பார். சர்வ வல்லவர் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கென்ன குறை? ஜெபம் செய்வோம். என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறவனை நான் விடுவிப்பேன் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, எங்களோடு வாழ விரும்பும் மகா மகிமை பொருந்திய சர்வ வல்லவரான உம்மோடு வாழ ஆசையுள்ளவர்களாக, தகுதியுள்ளவர்களாக எங்களை மாற்ற வேண்டுமென உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.